Venmurasu Vannakkadal நாற்பத்தெட்டு. பகுதி ஏழு. கலிங்கபுரி. வாசிப்பது சந்தீப். கலிங்கர்களுக்கு முன் இந்நகருக்கு கூர்மபுரி என்று பெயர் என்றார் சூதரான அருணர். கூர்மகுலத்து மன்னர்கள் நூற்றுவர் இந்நகரை ஆண்டிருப்பதாக இங்குள்ள காச்சபாமர்கள் என்னும் பழங்குடியினர் சொல்கிறார்கள். அவர்களின் மொழியில் இது காச்சபாமனூரு எனப்படுகிறது. வம்சதாராவின் பெருக்கு வந்து சேரும் கடல் முனையில் இருக்கும் இந்த நகரம்தான் கலிங்கக் கடற்கரையிலேயே தொன்மையானது. ஒரு காலத்தில் மிக உயர்ந்த கயிறுகளுக்காக பீதர்கலங்கள் இங்கே வந்து கொண்டிருந்தன. அவர்களின் படகில் இரண்டு பாய்கள்தான் இருந்தன. அதை செலுத்துபவர்களில் இருவர் பெரிய கயிற்று மூட்டைகளின் மேல் படுத்து துயின்று கொண்டிருக்க ஒருவர் கழி ஏந்தி தொடுவானை நோக்கி அமர்ந்திருந்தார். அவர்களைச் சுற்றி ஏராளமான சிறிய படகுகள் வாத்துக் கூட்டங்கள் போல கயிற்றுப் பொதிகளுடன் அலைகளில் எழுந்தாடி வந்து கொண்டிருந்தன. எழுந்தமர்ந்த கழிகளுடன் அவை உணர்கொம்புகளை ஆட்டியபடி வரும் நத்தைகள் போலத் தெரிந்தன. இரவெல்லாம் பாடிக்கொண்டிருந்த படகோட்டிகள் காலையில் துயிலத் தொடங்கி இன்னும் விழித்திருக்கவில்லை. ராஜமகேந்திரபுரியில் இருந்து வணிகர்களுடன் கிளம்பிய இளநாகன் மலைப்பாதைகள் பொட்டல் நிலச்சாலைகள் வழியாக ஒன்பது மாதம் பயணம் செய்தான். பாறைகள் உடைந்து சிதறிப் பரந்த ஆந்திர நிலத்தின் வறண்ட பொட்டல்களில் எங்கும் மானுட வாழ்க்கை இருப்பதாகவே தெரியவில்லை. விரிந்து கிடக்கும் வெந்து சிவந்து வெறும் மண்வெளியில் பாறைகளின் வடிவங்களை பாடல்களாக நினைவிலிருந்து எடுத்து உரக்கச் சொல்லி அடையாளம் கண்டு செல்லும் வண்டி நிறை மிகத் தொலைவில் பெரிய அரசமரம் ஒன்றின் மேல் மஞ்சள் நிறமான கொடி பறந்து கொண்டிருப்பதைக் கண்டதும் ஆர்ப்பரிக்கும் கூச்சலுடன் அதை நோக்கி வணிகர் வண்டிகள் செல்லும். அங்கே பனையோலை வேயப்பட்ட கொட்டகைக்குள் மண்ணுருவங்களாக ஐந்து அருகர்கள் ஊழ்க்கத்தில் அமர்ந்த அறச்சாலை ஒன்றிருக்கும். அருகே ஆழத்தில் நீர் நலுங்கும் கிணறு. மரத்தாலான பெரிய சகடத்துடன் இணைக்கப்பட்ட தோலுரையால் நீரை இறைப்பதற்காக கயிற்றுக்கு மறுநுனியில் காத்து நின்றிருக்கும் கொம்பில்லாத ஒற்றைக் காளை. கல்தொட்டியில் அள்ளி ஊற்றப்பட்டிருக்கும் குளிர்ந்த நீர். கருங்கல் மேல் வைக்கப்பட்ட மரச்சட்டங்கள் மேல் ஏறியமர்ந்திருக்கும் சிறிய வைக்கோல் போர்கள். காளைகளைக் கட்டுவதற்காக அரச மரத்தடியில் அறையப்பட்ட கட்டுத்தறிகள். கொட்டகைக்கு முன்னால் பெரிய பந்தலில் அமர்வதற்காக கல்பீடங்கள் போடப்பட்டிருக்கும். அறச்சாலையை எப்போதும் ஒரு சிறிய குடும்பம்தான் நடத்திக் கொண்டிருக்கும். அவர்களுக்கு வணிகர்கள் வருவதென்பது ஒரு களியாட்டம். கொட்டகைக்குள் இருந்து சிறுவர்களும் அறச்சாலையை நம்பி வாழும் நாடோடிகளும் கூச்சலிட்டபடி ஓடிவந்து வண்டியைப் பற்றிக் கொண்டு எந்த ஊர், எந்த குலம் என்று கேட்பார்கள். வரும்போதே பெரிய குடங்களில் குளிர்ந்த நீர்மோருடன் வருபவர்களும் உண்டு. வண்டிகளை அவிழ்த்து காளைகளை நீர்காட்டி கட்டியதும் வணிகர்கள் கொட்டகைகளில் கல்பீடங்களில் கால் செலுத்து அமர்ந்து கொள்வார்கள். அவர்களுக்கு குளிர் மோரும் பழைய சோறும் கொண்டு வருவார்கள் அறச்சாலையினர்.
அறச்சாலை நாடோடிகளில் சிலர் உடனே நூலேணி வழியாக அரச மரத்தின் உச்சிக்கிளையில் இருக்கும் சிறிய ஏறுமாடத்திற்குச் சென்று எண்ணெய் பந்தத்தை கொளுத்தி வானை நோக்கி எரியம்பு விட்டு அங்கே கட்டிவைக்கப்பட்டிருக்கும் பெருமுரசை அறையத் தொடங்குவார்கள். சற்று நேரத்தில் உடைந்து சிதறிய கற்குவியல்களாக தெரியும் மலையின் மடிப்புகளுக்குள் மறுமொழியாக முரசுகள் ஒலிக்கத் தொடங்கும். வணிகர்கள் நீராடி உணவருந்தி ஓய்வெடுத்து எழும்போது தொலைவில் முழவுகளை ஒலித்தபடி மலையிறங்கி வருபவர்களைக் காண முடியும். கழுதைகளிலும் அத்திரிகளிலும் ஒற்றைக்காளைகளிலும் தலைச்சுமையாகவும் மலைப்பொருட்கள் வந்து கொண்டிருக்கும். சற்று நேரத்திலேயே அங்கே பெரிய சந்தை கூடிவிடும். மலைத்தானியங்கள், பருப்புகள், தேன், கஸ்தூரி, கோரோசனை, மூலிகைகள், தோல்கள், உலர்ந்த ஊன் என பலவகையான மலைப்பொருட்களை வாங்கிக் கொண்டு உப்பையும் இரும்புக் கருவிகளையும் துணிகளையும் விற்பார்கள். சிறிய வணிகப் பொருட்களுக்காக முட்டி மோதும் மக்களை இளநாகன் வியப்புடன் நோக்கி நிற்பான். பீதர்களின் வெண்களிமண் சம்புடங்களை நாலைந்து புலித்தோல்களைக் கொடுத்து பெற்றுக் கொண்டார்கள். எலும்புப்படி கொண்ட குத்துவாட்களுக்காகவும் இரும்பாலான ஈட்டி முனைகளுக்காகவும் ஆண்கள் விலை பேசாது பொருட்களைக் கொடுத்தனர். நிகர்மதிப்பு என்பதே அச்சந்தைகளில் இல்லை என்பதை இளநாகன் அறிந்தான். மக்கள் தாங்கள் விரும்புவதைப் பெற எதையும் கொடுத்தனர். எனவே குறைவாக பொருட்களைக் கொண்டு வருவதே அதிக பொருளீட்டும் வழியாக இருந்தது. வண்ண ஆடைகளைச் சூழ்ந்து நின்று கண்களும் பெரிய பற்களும் பளபளக்க நோக்கிய மக்களை பார்த்தவாறு சந்தைகளில் சுற்றி வந்தான் இளநாகன். கழுத்திலும் கைகளிலும் சங்கு போழ்ந்த வெண்வளையங்களை நெருக்கமாக அடுக்கிய கரிய மக்கள். பெரிய உதடுகளும் ஈரக்கருங்கல் போல ஒளிவிடும் கண்களும் கொண்டவர்கள். மரப்பட்டை துண்டுகளைக் கோத்து ஆடைகளாக அணிந்தவர்கள். சிறிய விதைகளை மணிகளாக கோத்த மாலைகளை மட்டுமே ஆடையாக அணிந்த கரியமலைக் கொடிகளை அங்கே கண்டு இளநாகன் திகைத்து விழிகளை விலக்கிக் கொண்டான். இடையில் அமர்ந்த குழந்தைகளுடன் உரக்கப் பேசி நகைத்தபடி ஆடையற்ற பெண்கள் சந்தைகளில் சுற்றி வந்து கொண்டிருந்தனர். சந்தை ஒவ்வொரு நாளும் விரிந்து கொண்டே சென்றது. இரவுகளில் சந்தை முற்றத்திலேயே திறந்த வானின் கீழ் படுத்துக்கொண்டு முழவுகளை இசைந்து பாடிக்கொண்டிருந்தனர். முதல்கதிர் அங்கெல்லாம் முன்னதாகவே எழுந்தது. பறவையொலிகள் கூடும்போதே சந்தையும் எழுந்து கொண்டது. மலைகளில் இருந்து தலைச்சுமையாக பெரிய குடங்களில் மகுவாமலரிட்டு காய்ச்சப்பட்ட மலைகள் இறங்கி வந்தது. சுவையற்ற வெறும் நீர் போன்று இருந்து அதை பெரிய கலங்களில் நிறையாக வைத்து சந்தைகளில் விற்றனர். சுரைக்காய் அகப்பைகளில் அதை அள்ளி மூங்கில் கோப்பைகளிலும் இலைத்துன்னைகளிலும் மண்குடுவைகளிலும் ஊற்றி விற்றார்கள்.
அது கள்ளே அல்ல, மஹுவா என இவர்கள் சொல்லும் மதோக மலர் ஒரு விஷச்செடி. அதை அருந்தும்போது மலைத்தெய்வங்கள் நம்முள் குடியேறுகின்றன என்றார் வணிகரான பிரகதர். மஹுவாவை குடித்த மலைக்குடிகளில் சிலர் கண்களில் நீர்வழிய சிரித்துக் கொண்டு எங்கே செல்வதென்றறியாமல் சுற்றி வந்தனர். சிலர் கைகளை ஆட்டி சொன்னதையே சொன்னபடி சந்தை நடுவே நின்றிருந்தனர். கதறி அழுதபடி சிலர் மண்ணில் முகம்புதைத்து படுத்தனர். ஓர் இளைஞன் கருங்கல் தூண் ஒன்றை கெட்டியாகப் பற்றிக் கொண்டு தலையை முடியாது முடியாது என்று ஆட்டிக் கொண்டிருக்க இரு பெண்கள் அவனைப் பிடித்து இழுத்தபடி அழுதனர். இளைஞன் திடீரென்று பிடியை விட்டுவிட்டு வலிப்பு வந்து வாயில் நுரை தள்ள துடிக்கத் தொடங்கினான். மஹுவா சுவையற்றிருந்தது. குடித்து முடித்ததும் ஊமத்தை வேரின் வாசனை வாயில் எதிர்த்து வந்தபடியே இருந்தது. இளநாகன் சந்தையில் நடந்து கொண்டிருந்த போது மொத்தச் சந்தையும் கவிழும் மரக்கலம் போல சரிந்து தெரியத் தொடங்கியது. விழுந்து விடுவோம் என்று அவன் தன்னை சமன்படுத்திக் கொள்ள மறுபக்கம் சாய்ந்தான். ஏன் இப்படி சந்தையே சரிகிறது என்று வியந்தபோது அவனுக்கு சிரிப்பு வந்தது. அனைவரும் சாய்ந்தே நடந்தார்கள். காகங்கள் உலர்ந்து ஊன் விற்கும் கடைகளுக்குள் சாய்ந்தே பறந்தன. அவனை நோக்கியவர்கள் சிரித்தபடி சாய்ந்து நடந்து சென்றனர். இளநாகன் உரக்க தமிழில் பாடத் தொடங்கினான். பல்வேறு பாடல்களைக் கலந்து பாடிக்கொண்டிருக்கிறோம் என உணர்ந்தாலும் அவனால் நிறுத்த முடியவில்லை. திடீரென்று மொத்தச் சந்தையும் தலைகீழாகியது. அவன் கால்களுக்குக் கீழே வானம் தெரிந்தது. விழுந்து விடாமலிருக்க அவன் அருகில் இருந்த ஒரு கூடையை பிடித்துக் கொண்டான். அது மண்ணில் வலுவாக ஒட்டியிருந்தது. அவன் தலைக்கு மேல் பறக்கும் கால்களுடன் மனிதர்கள் நடந்து சென்றார்கள். மூன்றாம் நாள் வணிகர்கள் கிளம்பிச் சென்ற போதுதான் அவன் விழித்துக் கொண்டான். வணிகர்கள் அவனை நகையாடிக் கொண்டே இருந்தனர். களவும் கற்று மறத்தல் நன்று என்றான் இளநாகன். வறண்ட நிலத்து வணிகர்கள் மலையடிவாரம் வரை வந்து திரும்பிக் கொள்ள அங்கிருந்து அவன் மலை வணிகர் குழு ஒன்றுடன் காடுகளுக்குள் நுழைந்தான். காட்டை வகுந்து சென்ற பாதைகளில் நடந்து மரங்களுக்குள் புதைந்து பதுங்கியிருந்த சின்னஞ்சிறு வேடர்குடிகளை அடைந்தான். அவர்களிடம் ஃபாங்கமும் மஹுவாவும் மூலிகைகளும் புலிப்பல்லும் தோல்களும் வாங்கிக் கொண்டார்கள். நீள்தாடியும் பயணத்தால் மெலிந்து கருகிய உடலுமாக அவன் வம்சதாராவின் கரையில் அருணரை சந்தித்தான். அவர் படகில் அமர்ந்து யாழை தன் மடியில் வைத்திருந்தார். அவன் அருகே சென்று, வடபுலச்சூதரே, அஸ்தினபுரியின் கதையைப் பாடுங்கள் என்றான். யாழ் வீணே பாடாது இளைஞரே என்றார் அவர். நீர் தமிழ்நிலத்தார் என உய்த்தறிகிறேன். இளநாகன் தன் ஊரையும் குலத்தையும் சொல்லி, நான் உங்கள் குலத்தைப் பற்றி தமிழில் ஒரு பாடலைப் பாடுகிறேன். அதைப் பயின்று கொள்ளும் நீர் திருவிடத்தைக் கடந்தால் அப்பாடலே உம்மை ஆற்றுப்படுத்தும் என்றான்.
மகிழ்ந்து போன அருணர் பாடுக பாணரே என்றார். இளநாகன் பாடிய பாடலுக்கு நிகராக அவர் அஸ்தினபுரியின் கதையைச் சொன்னார். அகத்தில் பேராற்றல் கொண்டவர்கள் பெரிய இலக்குகள் கொண்டிருக்க வேண்டும் பாணரே. இல்லையேல் அந்த வெற்றிடத்தை முழுக்க பெரும் பகைமை வந்து நிரப்பிக் கொள்ளும். மானுடனின் ஆன்மாவின் இறுதித் துளியையும் நெய்யாக்கி நின்றறிவது பகைமை. பகைமையையும் வஞ்சத்தையும் கொண்டே ஊழ் தன் அனைத்து ஆடல்களையும் நிகழ்த்துகிறது. இளநாகன் தன் தலையை கைகளில் ஏந்தி நெடுநேரம் அமர்ந்திருந்த பின் எழுந்து பெருமூச்சு விட்டான். எட்டு நாட்கள் வம்சதாரா வழியாகவே அவர்கள் வந்தனர். வம்சதாராவின் கரைகளில் இருந்த எல்லா துறைகளில் இருந்தும் கயிறுதான் படகுகளில் ஏறிக்கொண்டிருந்தது. தேங்காய் நார் கயிறு அல்ல அது என்று இளநாகன் கண்டான். கயிறு பளிங்கு வெண்மையுடன் இருந்தது. கற்றாழை நாரை கைகளால் சீவி எடுத்து நீரில் கழுவி உலரச் செய்து இந்த கயிற்றைச் செய்கிறார்கள். உப்பு நீரிலும் மட்காதிருக்கும் வல்லமை கொண்டது இது. பீதர்கள் இந்த நாரை வாங்க கலிங்கபுரிக்கே வந்து கொண்டிருந்தனர். இப்போது பீதர்கள் வருவதில்லை என்றார் அருணர். ஏன் என்று இளநாகன் கேட்டான். கலிங்கபுரியின் துறைமுகப்பில் மணல் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு ஏற்ப பீதர்கலங்கள் பெரியதாகிக் கொண்டே செல்கின்றன என்றார் அருணர். இங்கிருந்து சிறிய கப்பல்களில் வாங்கிச் சென்று ராஜமகேந்திரபுரிலும் தாமிரலிப்தியிலும் கொண்டு சென்று விற்கிறார்கள். கலிங்கபுரி சென்ற காலங்களின் துயரம் மிக்க நினைவாக எஞ்சியிருக்கிறது. கடலை நெருங்குவதனாலா அந்த வெம்மை என்று இளநாகன் சிந்தித்தான். அவன் தலைக்குள் இருந்து வியர்வை பெருகி கழுத்திலும் முதுகிலும் வழிந்தது. புருவத்தில் சொட்டி நின்றாடியது. தலைப்பாகையை அவிழ்த்து முகத்தை துடைத்துக் கொண்டான். படகோட்டி திரும்பி சிரித்துக் கொண்டு வானைச் சுட்டிக் காட்டி மழை என்றான். இளநாகன் தலை தூக்கி நோக்கிய போது வெளிரி வெயில் நிறைந்து கிடந்த கண் கூசும் வானையே கண்டான். மழை வந்து கொண்டிருக்கிறது. இப்போது அங்கே கிழக்குக் கடலில் இருக்கிறது என்றான் படகோட்டி. கடலோரங்களில் மழை மிக எளிதில் வந்து சூழும். அதிலும் கலிங்கம் மழைப்புயல்களின் நாடு என்றார் அருணர். இங்குள்ளவர்கள் மழைப்புயலை காளி என்றுதான் சொல்கிறார்கள். வானம் கருமை கொள்ளும்போது முற்றத்தில் இலை விரித்து சிறிய ஒன்பலி கொடுத்து காளியை வணங்குகிறார்கள். வளத்தையும் அழிவையும் ஒருங்கே அளிக்கும் அன்னையிடம் கருணையுடன் வரும்படி கோரும் சடங்கு அது. பறவைகள் கூட்டம் கூட்டமாக கடலில் இருந்து கரை நோக்கி வந்து கொண்டிருப்பதை இளநாகன் கண்டான். படகோட்டிகள் தேன்மெழுகிட்ட பாய்களை விரித்து கயிற்றுப் பொதிகளை மூடி இறுக்கிக் கட்டினார்கள். பாய்களை எல்லாம் கீழிறக்கிவிட்டார்கள். நதியின் நீரில் வானில் சென்று கொண்டிருக்கும் பறவைகளின் படிமம் வெண்ணிறமான மீன் கூட்டம் செல்வது போல தெரிந்தது. அவை கடற்பறவைகள். பெருமழை வரும் என்றால் மட்டுமே அவை கரை தேரும் என்றான் படகோட்டி.
நாம் அதற்குள் கலிங்கபுரியை அடைந்து விடுவோமா என்று இளநாகன் கேட்டான். வானை நோக்கிய பின் முடியாது என்று படகோட்டி புன்னகை செய்தான். நதிநீரில் தெரிந்த உருளைக்கல் பரப்பில் அசைவு தெரிவதைக் கண்டு அதிர்ந்த இளநாகனின் சித்தம் அவையனைத்தும் ஆமைகள் என்று கண்டு கொண்டது. நீரின் தரைப்பரப்பு போல முழுமையாகவே நிறைந்து அவை கரை நோக்கிச் சென்று கொண்டிருந்தன. கரையில் தெரிந்த கூழாங்கல் சரிவு ஆமைகளாலானது என்று அதன் பின்னரே அவன் கண்டறிந்தான். இத்தனை ஆமைகள் எங்கிருந்து வருகின்றன என்றான். அவை எங்கள் தெய்வங்களால் அனுப்பப்படுபவை. கடலில் இருந்து வந்தபின் கடலுக்கே திரும்பிச் சென்று விடுகின்றன. அவை இங்கு வருவதனால்தான் இந்த நகரம் கூர்மபுரி என்று அழைக்கப்படுகிறது என்றான் படகோட்டி. ஆமைகளின் ஓட்டு முதுகுகளின் விதவிதமான வடிவங்களை நோக்கிக் கொண்டு மலைத்து அமர்ந்திருந்தான் இளநாகன். அவை ஒவ்வொன்றின் முதுகிலும் ஒவ்வொரு சொல் எழுதப்பட்டிருக்கிறது என்பது பீதர்களின் நம்பிக்கை. அவர்களில் உள்ள பூசகர்கள் அச்சொற்களை வாசிக்க முடியும் என்கிறார்கள். அச்சொற்கள் இணைந்து சொற்றொடர்களாகவும் பெருநூலாகவும் ஆகும் என்று ஒரு பீத வணிகன் சொன்னான். அருணர் ஆமைகளை நோக்கி புன்னகைத்தார். கடலுக்குள் நிறைந்திருக்கும் மாகாவியமொன்றின் சொற்களில் சில சிதறி கரைக்கு வருகின்றன. முட்டையிட்டு தங்களை பெருக்கிக் கொள்கின்றன. தன்னைத்தானே வளர்த்துக் கொள்ளும் அழியா பெருநூல். அதில் எழுதப்பட்டிருப்பது என்ன? முடிவற்ற சொற்களால் சொல்லப்பட வேண்டிய ஒன்றுதான் உள்ளது என்று இளநாகன் சொன்னான். பிரம்மம் அருணர் ஆம் என்று நகைத்தார். படகோட்டி மேலே சுட்டிக்காட்டினான். வானில் மேகக்குவியல் ஒன்றின் விளிம்பு தெரிந்தது. இளநாகன் அத்தனை கன்னங்கரிய மழை மேகத்தை பார்த்ததே இல்லை. மின்னல்கள் இல்லாத இடியோசை இல்லாத கரிய குழம்பு போல அது வழிந்து வானை மூடிக்கொண்டிருந்தது. சற்று நேரத்தில் ஒலிகளெல்லாம் மாறுபடுவதை இளநாகன் கேட்டான். நீரின் வண்ணம் ஆழ்ந்தது. காற்றின் நிறம் மங்கலடைந்து பாயின் வெண்மையில் நீலம் ஏறியது. குளிர் ஏறிக்கொண்டே சென்றது. ஆனால் காற்று வீசவில்லை. காது மடல்களிலும் மூக்கு நுனியிலும் உணர முடிந்த குளிர் பின்னர் மூச்சுக்குள் நுழைந்து உடல் சிலிர்க்கச் செய்தது. மழை மிகப்பெரிய துளிகளாக நீரில் விழுந்தது. மழைத்துளி விழுந்து நீர்ப்பரப்பில் பள்ளம் விழுவதை இளநாகன் முதன் முதலாகக் கண்டான். தெரித்த துளிகளே படகை வந்தடைந்தன. சில கணங்களில் மழை படகை முழுமையாக சூழ்ந்து மூடிக்கொண்டது. அருவி ஒன்றின் நேர்கீழே நிற்பது போலிருந்தது. திசைகளற்ற மேல்கீழற்ற நீர். இளநாகன் முழுமையான தனிமையை உணர்ந்தான். நீருக்குள் மூழ்கி அடியாழத்திற்கு சென்று விட்டவனைப் போல. அவனறிந்த உலகம் மேலே எங்கோ மறைந்து விட்டதைப் போல. மழைக்குள் கலங்கரை விளக்கின் ஒளிச்சட்டம் நீண்ட வாள் போல வானில் சுழன்று சென்றது.
நீர்த்தாரைகள் செம்பளிங்கு வேர்களாக ஒளிவிட்டு அணைந்து சற்று நேரம் கழித்து மீண்டும் பற்றிக் கொண்டன. படித்துறையை அடைந்தபோது படகுகளில் இருந்த விளக்குகளைக் கொண்டே அவற்றைக் காண முடிந்தது. விரைவிழுந்து சென்று துறைமேடையை அணுகியதும் நீருக்குள் எழும் மீன்களைப் போல கரிய உடல் கொண்ட வினைவலர் வந்து அதைப் பற்றி இழுத்துக் கட்டினர். இறங்குவோம் என்றார் அருணர். மழையிலா என்று ஒரு கணம் இளநாகன் தயங்கினான். இங்கே மழை வெயில் போல ஓர் அன்றாட பொழிவு என்றார் அருணர். மழைக்குள் இறங்கியதும் குளிர்ந்த நீரில் உடல் வெம்மையை இழந்து நடுங்கத் தொடங்கியது. மழைநீர் கொப்பளித்து வழிந்த படிக்கட்டுகள் நீரால் ஆனவை போலிருந்தன. மேலே நகரத்தின் உயரமற்ற கோட்டை மேல் மீன் நெய் விளக்குகளின் ஒளிகள் செந்நிறமாக மழையில் கலங்கி வழிந்து கொண்டிருந்தன. மழைக்குள்ளேயே மனிதர்கள் உடலைக் குறுக்கியபடி இயல்பாக நடமாடிக் கொண்டிருக்க மழையில் நனைந்த எருமைகள் அசை போட்டுக்கொண்டு அசையாமல் நின்றன. கடலடி நகரம் ஒன்றில் மீனாக மாறி உலவுவது போலிருக்கிறது என்றான் இளநாகன். வணிக வீதியில் நடக்கும்போது இளநாகன் இந்நகரம் முழுக்க இடிந்து கிடப்பது போலிருக்கிறது என்றான். மிகப் பெரும்பாலான கட்டிடங்கள் இடிந்த சுவர்கள் மீது மரத்தாலும் மண்ணாலும் வேறு சுவர்களை எழுப்பிக் கட்டப்பட்டிருந்தன. பனையோலைக் கூரைகளில் இருந்து அருவி போல மழை கொட்ட உள்ளே பெருந்தறி விளக்குகளின் ஒளியில் பெரும்பாலும் உலர்ந்த மீன்களும் சிப்பினும் எளிய மரவுரிகளும் பனையோலைக் கூடைகளும் மரப்பொருட்களும் தான் விற்பனைக்காக பரப்பப்பட்டிருந்தன. நனைந்து வழிந்த வெண்புரவி ஒன்றில் உடல் குறுக்கி அமர்ந்த காவல் வீரன் விளக்கொளி சுடர்ந்த நுனி கொண்ட வேலுடன் கடந்து சென்றான். நகரின் ஓசைகள் அனைத்தையும் மழை முற்றிலுமாக மூடியிருந்தது. நகரச்சாலை பேராறு போல முழங்கால் வரை செந்நீர் வழிய நெளிந்து கொண்டிருந்தது. பனந்தடிகளை ஊன்றி மேலே கூரையிட்டு மரப்பட்டைகளால் சுவர்கள் அமைக்கப்பட்ட வீடுகள். இங்கே வீட்டுச் சுவர்களில் மழை நீர் நிற்காது ஒழுக வேண்டுமென்று மீன் மெழுகையும் தேன் மெழுகையும் பூசுவதுண்டு. வெயில் காலத்தில் வீடுகளெல்லாம் உருகி வழியும் மணம் எழும் என்றார் அருணர். இருபக்கமும் இருந்த மாளிகைகள் அனைத்துமே உயரமற்றவை. அவற்றின் முகப்பில் பந்த வெளிச்சத்தில் வேலுடன் காவல் நின்றிருந்தவர்கள் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கும் ஒலி கேட்காமல் அவர்கள் மீன்கள் போல வாய் திறந்து மூடுவதாகத் தோன்றியது. இப்போது கடல் பொங்கி நகருள் நுழைந்தால் கூட அதை மழை என்றே எண்ணுவார்கள் என்றான் இளநாகன். சொல்லாதேர் பாணரே, அடிக்கடி இங்கே கடல் நுழைவதுண்டு. உமது சொல் கவிஞனின் சொல் என்று அருணர் நகைத்தார். இருநூறு ஆண்டுகளுக்கு முன் இந்நகர்மேல் பேரலை ஒன்று எழுந்து வந்து மூடியதாம். பெரும்பாலான மாளிகைகள் அன்றே இடிந்துவிட்டன.
இங்கிருந்தவர்களும் மறைந்தனர். மீண்டும் நூறாண்டுகள் கழித்துத்தான் இந்நகர் உயிர் கொண்டெழுந்தது. சரிந்த மரத்தில் முளைத்த காளான். கிழக்கின் முதற்கதிரை ஏந்துவதற்காக வைக்கப்பட்ட பொற்கலம் என்று கவிஞர் பாடிய கலிங்கபுரி அன்றே மறைந்துவிட்டது என்றார் அருணர். மழை அலையலையாக வந்து அறைவதைத்தான் இளநாகன் தென்னகத்தில் கண்டிருக்கிறான். வானின் உருமலும் மின்னலுமின்றி அவன் மழையைக் கண்டதுமில்லை. ஆனால் கலிங்கபுரியின் மழை ஆழ்ந்த ஊழ்கமந்திரம் போல குன்றாமல் குறையாமல் நின்றொலித்து நீடித்தது. இப்போது பொழுதென்ன என்று அவன் அருணரிடம் கேட்டான். நாம் வந்த நேரத்தை வைத்து நோக்கினால் பின்மதியம். ஆனால் வானமில்லாத போது பகலென்ன இரவென்ன என்றார் அருணர். விளக்கொளி செந்நிறமாக பரவிய சாளரங்களுடன் ஒரு பல்லக்கு சென்றது. மெல்லியதோலால் ஆன அச்சாளரங்களுக்குள் நீர் புகுவதில்லை என்றார் அருணர். அவர்கள் நீர்க்கரையை விலக்கி விலக்கி நடந்து சத்திரத்தை அடைந்தனர். பனைத்தூண்களின் மீது எழுந்த பெரிய ஓலைக்கூரை கொண்ட கட்டடத்தின் முன்னால் அத்திரி வண்டிகள் அவிழ்த்து போடப்பட்டிருந்தன. வலப்பக்கம் கொட்டகைக்குள் நின்ற அத்திரி ஒன்று குரலெழுப்பியது. அவர்கள் உள்ளே நுழைந்தபோது அங்கே மிகச்சில வணிகர்களைத்தான் கண்டனர். பாணர்கள் எவரும் இருக்கவில்லை. அனைவரும் வரிசையாகப் போடப்பட்ட கயிற்றுக்கட்டில்களில் மரவுரி போர்வை போர்த்தி படுத்திருந்தனர். வாசலில் நின்றபடி பயணிகள் சூதர்கள் என்றார் அருணர். உள்ளிருந்து கைவிளக்கை அணையாமல் பொத்தியபடி வந்த தடித்த நடுவயது பெண்மணி, வருக சூதர்களே, தங்களிடம் உலர்ந்த ஆடைகள் இல்லை என்று எண்ணுகிறேன் என்றாள். ஆம், இல்லை என்றார் அருணர். வருக, எங்களிடம் சில மரவுரியாடைகள் உள்ளன என்று அவள் அழைத்துச் சென்றாள். உள்ளறைகளில் விளக்குகள் எரிந்தன. தூண்நிழல்கள் கூரை மேல் வளைந்தாடின. இது தென்கிழக்கு மழை. நாலைந்து நாள் நீடிக்கும் என்றாள் அவள். என் பெயர் காஞ்சனை. நானும் என் மைந்தர்களும் இச்சத்திரத்தை நடத்துகிறோம். உலர்ந்த மரவுரியாடை அணிந்து தலை துவட்டிவிட்டு உணவுக் கூடத்திற்குச் சென்று அமர்ந்து கொண்டபோது குளிரத் தொடங்கியது. சற்று நேரத்தில் உடல் நடுங்கி அதிர்ந்தது. காஞ்சனையின் மைந்தன் பெரிய மண்கலம் நிறைய பனை வெல்லமிட்ட கொதிக்கும் தினைக்கஞ்சியை கொண்டு வந்து கொடுத்தான். அதன் வாசனையில் அறிந்த பசியை இளநாகன் எப்போதுமே அறிந்ததில்லை. அதில் முற்றாத பனங்கொட்டை துருவலை போட்டிருந்தனர். மென்று குடித்தபோது பனைவெல்லம் நெஞ்சுக்குள் உருகி மூக்கில் நிறைந்தது. குடித்து முடித்த பின்னர் ஏப்பத்தில் அந்த வாசனை கிளர்ந்தபடியே இருந்தது. மீண்டும் முதற்கூடத்துக்கு வந்தபோது அவர்களுக்கான கயிற்றுக்கட்டிலில் மரவுரியும் நார்த்தலையணையும் வைக்கப்பட்டிருந்தது.
வணிகர்கள் உரக்கப் பேசிக் கொண்டிருந்தனர். அருகமரபுக்குரிய வகையில் தலைமுடியை மழுங்க மழித்து நீள்காது வடித்திருந்த ஒருவர் அழியாதது என்றுமிருப்பது என்று இவற்றை அறிபவன் முதலில் உணர்வது தன்னுடைய அழிவையே. அருகமரபு அதையே முதல் ஞானமாக முன்வைக்கிறது. இத்தனை சொற்களுக்கு அப்பாலும் நீங்கள் அறிந்து கொள்ளாதது அது வைசேடிகரே. புடவியின் அகால இருப்பை தன் காலத்தைக் கொண்டே மானுட அகம் உணர்ந்து கொள்ள முடியும் என்றார். அப்பால் நீண்ட குழலை தோளில் அவிழ்த்துப் போட்டு கரிய தாடியுடன் இருந்தவர்தான் வைசேடிகர் என்று இளநாகன் எண்ணிக்கொண்டான். எது அழியக்கூடியது சாரங்கரே? எதுவும் அழிவதில்லை, அனைத்தும் உருமாறுகின்றன என்று உணர்வதே வைசேடிக மெய்யியலின் முதல் படி. இவ்வுடலை எரித்தால் சாம்பலாகும், காற்றில் பறக்கும், நீரில் கரையும், மண்ணில் கலக்கும், வேர்களில் உரமாகும், காயாகக் காய்த்து கனியாகக் கனிந்து உணவாக ஊறி இன்னொரு உடலாகும். எங்கு செல்கிறது அது? இங்குள்ள அனைத்திலிருந்தும் அது எழுகிறது. இங்குள்ள அனைத்திலும் மீண்டு செல்கிறது. பருப்பொருளுக்கு அழிவில்லை. ஆனால் உயிர் என்று இருளுக்குள் எவரோ கேட்டனர். உயிர் என்பது ஒரு அறிதலே. வெற்றிலையும் சுண்ணமும் பாக்கும் கலந்து செந்நிறம் பிறப்பது போல இப்பருப்பொருட்களின் கூட்டால் உயிர் பிறக்கிறது. வெற்றிலைச் சாற்றை உமிழ்ந்து அது வெயிலில் காய்ந்தால் அச்செந்நிறம் எங்கே செல்கிறது? அது பிறிதொன்றாக மாறிவிடுகிறது. உயிரென்பது உடலின் ஒரு நிலை, இன்னொரு உடலின் அறிதல். உயிர் என்றால் என்ன என்று நான் கேட்டேனென்றால் நீங்கள் சொல்லும் அனைத்து விடைகளும் உயிரை இன்னொரு உயிரான நாம் அறியும் முறைகளைப் பற்றியதாகவே இருக்கும். முன்பொரு நாள் கடலோடி ஒருவன் ஆழ்கடலில் கலம் உடைந்து நீந்தி மணிபல்லவம் என்னும் தீவுக்குச் சென்றான். அந்த மாயத்தீவுக்குச் செல்லும் முதல் மானுடன் அவன். அங்கே அவன் தாவரங்களுக்காக, பூச்சிகளுக்காக, பறவைகளுக்காக, மிருகங்களுக்காக தேடினான். பாறைகள் மட்டுமே இருந்த அந்த தீவில் உயிர்கள் இல்லை என்று எண்ணி ஏங்கி அவன் மடிந்தான். அவனை அழைத்துச் செல்ல வந்த தேவர்களிடம் உயிர்களில்லா வெளிக்கு என்னை கொண்டு வருமளவுக்கு நான் செய்த வினை என்ன என்றான். இங்கே உயிர்களில்லை என நீ எப்படி எண்ணினாய்? இங்குள்ள பாறைகள் அனைத்தும் நீ அறியாத இயல்பு கொண்ட உயிர்களே. உயிர் என நீ கொண்ட அறிதலின் எல்லையால் நீ இறந்தாய். வினை என்பது அறியாமையே என்றனர் தேவர். ஆம் வணிகர்களே, உயிரென்பது பருப்பொருளில் நாமறியும் ஒரு நிலை மட்டுமே.
அவ்வண்ணமே நாமறியும் இப்பருப்பொருள் வெளி என்பதும் ஓர் அறிதல் மட்டுமே என உணரும்போதே அறிதலின் பயணம் தொடங்குகிறது. இங்குள்ள ஒவ்வொன்றும் சொற்கள். அச்சொற்களால் சுட்டப்படுவதாக நிற்பதே பரு. அதையே பதார்த்தம் என்கின்றது வைசேடிக மெய்யியல். தென்மொழியாகிய தமிழிலேயே அதற்கு மிகச்சரியான சொல்லாட்சி உள்ளது. பொருள் என்னும் சொல்லுக்கு அவர்கள் அர்த்தம் என்றும் வஸ்து என்றும் பொருள் கொள்கிறார்கள் வைசேடிகர் சொன்னார். பருப்பொருள் வெளி கோடானு கோடி பதார்த்தங்களால் ஆனது. அம்முடிவின்மையை ஒன்றொன்றாய்த் தொட்டு அறிய முடிவில்லா காலமும் அகமும் தேவை. ஆகவே அவற்றை நாம் அறிவதில் உள்ள நெறிகளை மட்டுமே வகுத்துக் கொள்கிறது வைசேடிகமையில். பொருண்மை, குணம், செயல், பொதுத்தன்மை, தனித்தன்மை, இணைவுத்தன்மை என்னும் ஆறு வெளிப்பாடுகளால் இப்பருவெளி நம்மை வந்தடைகிறது. இங்குள்ள ஒவ்வொரு பொருளும் இவ்வெளிப்பாடுகளில் காட்டும் சிறப்புத்தன்மையாலேயே தன்னை தனித்துக் காட்டுகிறது. ஆகவேதான் எங்கள் மெய்யியலை வைசேடிகம் என்கிறோம். பருப்பொருள் முதலியற்கையால் ஆனது என்று சொல்லும் சாங்கியர்களும் உங்களவர்களா என்று ஒரு குரல் கேட்டது. இல்லை, அவர்கள் முதற்பொருளை உணர்ந்தவர்கள். ஆனால் தெளிந்தவர்கள் அல்ல. மூவா முதலா பேரழகின் பொருண்மையை அவற்றில் எது அறியற்பாலதோ அதைக் கொண்டல்லவா அறிய வேண்டும். கரும்பாறையை உடைத்தால் தூளாகிறது. நீரை உடைத்தால், வைசேடிகர் சொன்னார், நீர் நம் கண்ணுக்குத் தெரியாத அணுக்களாக ஆகிறது. அவ்வணுக்களின் படர்தலைத்தான் நாம் ஈரம் என்கிறோம். ஒன்றின் மிகச்சிறிய அலகே அணு. அதற்குமேல் பகுக்க முடியாதது எதுவோ அதுவே அணு. இங்குள்ள ஒவ்வொரு பருப்பொருளும் அதன் நுண்ணணுக்களால் ஆனது. நீர் நீரின் அணுக்களால், நெருப்பு நெருப்பின் அணுக்களால். அவற்றின் தனித்தன்மைகள் அனைத்தும் அந்த அணுக்களின் இயல்புகளாக உள்ளவைதான். அணுக்கள் ஆறு நெறிகளால் ஆடும் ஆடலே இப்புடவி. இருளுக்குள் எவரோ அசைந்து அமர்ந்தனர். அவருக்குள் ஓடும் வினா அந்த அசைவில் தெரிந்தது. பலர் குரட்டை விட்டுக் கொண்டிருந்தனர். வணிகர்களே, அணு அண்டமாவதெப்படி என உங்கள் அகம் திகைக்கிறது. பாருங்கள், இதோ இந்த கூடத்தில் விளக்கொளியில் புகை போல பறக்கும் நுண்ணிதின் நுண்ணிய நீர்த்துமிகளே அதோ வெளியே விண்ணையும் மண்ணையும் மூடிப் பொழிந்து கொண்டிருக்கின்றன. அதற்கப்பால் முடிவிலாது கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றன என்றார் வைசேடிகர். இருளில் அக்கணத்தில் அனைத்தையும் முழுமையாக கண்டுவிட்டது போல இளநாகன் உடல் சிலிர்த்துக் கொண்டது. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.